நடிகர் வடிவேலு தூண்டுதலின் பேரில் தனிநபர் ஒருவர் கோயிலை ஆக்கிரமிக்க முயற்சி செய்வதாக கூறி பரமக்குடி சுற்றுவட்டார பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் காட்டு பரமக்குடி கிராமத்தில் திருவேட்டை உடைய ஐயனார் கோவில் உள்ளது. இக்கோவில் நகைச்சுவை நடிகர் வடிவேலுவின் குலதெய்வ கோவிலாகும். அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த கோவிலை ஆக்கிரமிக்க அறங்காவலர் பாக்யராஜ் முயற்சிப்பதாக கூறி கோயில் முன்பு கிராம மக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
அனைத்து சமுதாயத்துக்கு சம்பந்தப்பட்ட ஐயனார் கோயிலை தனிநபர் கைப்பற்றுவதை
நடிகர் வடிவேலு தூண்டுதலின் பேரில் அறங்காவலர் செயல்படுவதாக குற்றம் சாட்டினர்.
நடிகர் வடிவேலுக்கும் வந்து இது குலசாமி கோயில். இந்த கோயிலை வந்து இப்போ வந்து பரம்பரை அறங்காவலர்னு ஒருத்தருக்கு கொடுக்கறதாக இப்போ கேள்விப்பட்டோம், ஊர்லேயே கேள்விப்பட்டிருக்கோம். இதை வந்து இதுக்கு ஏற்பாடு பண்ணுறது வந்து நடிகர் வடிவேலு. அவர் வந்து இந்த கிராமத்தை வந்து கலக்காம கொள்ளாம அவர் செய்யறது வந்து இது வந்து முறையான செயல் இல்லை.
கோயில் தனிநபருக்கு சொந்தம் இல்லை என்று கிராம மக்கள் பங்கேற்ற கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் பேரூராட்சியில் இருபது ஆண்டு கால ஆக்கிரமிப்புகளை அகற்றி தார் சாலை அமைக்கப்பட்டு வருகிறது. காவேரிப்பட்டினம் பேரூராட்சியை சுற்றி முப்பத்தி ஆறு கிராமங்கள் உள்ளன. அந்த கிராமங்களைச் சேர்ந்த பெரும்பாலானோர் காவேரிப்பட்டினம் வழியாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஓசூர் போன்ற பகுதிகளுக்கு பணிக்கு சென்று வருகின்றனர். இதனால் காவேரிப்பட்டினம் நகர், நான்கு ரோடு, சேலம் ரோடு உள்ளிட்ட பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து வருகிறது. இதனை குறைக்கும் வகையில் கொசமேடு அருகே தென்பெண்ணை ஆற்றோரம் சாலை அமைக்க நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தில் ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் ஆறு மாதங்களுக்கு முன்பு சாலை அமைக்கும் பணிகள் தொடங்கினாலும் சில ஆக்கிரமிப்புகளால் பணிகள் தொய்வு ஏற்பட்டது. இந்நிலையில் காவேரிப்பட்டினம் பேரூராட்சி தலைவர் அம்சவேணி தலைமையில் ஆர் ஐ புஷ்பலதா மற்றும் உதவி காவல் ஆய்வாளர் சிவசந்தர் உள்ளிட்டோர் முன்னிலையில் பொக்லைன் மூலம் ஆக்கிரமிப்புகளை போலீசார் அகற்றினர். இதனைத் தொடர்ந்து தார் சாலை அமைத்து மேம்பாலம் கட்டும் பணிகள் நடைபெற்று வருகின்றன.